பத்திரிகையாளர்களை சந்தித்து இந்த தேசம் எப்படிப்பட்ட ஒரு சர்வதிகார தளத்தில் இருந்தது, அதிலிருந்து எப்படி மீண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் சொல்லுவதற்காக இன்றைக்கு நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பல்வேறு அமைப்புகள் இந்த பிளாக் சாப்டர் ஆஃப் டெமோக்ரஸி, இந்திய ஜனநாயகத்தின் கருப்பு பக்கங்கள் என்ற அந்த ஜனநாயக படுகொலையை நாட்டு மக்களுக்கு விளக்குகிற வகையிலே விளக்கிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கையிலே கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்தை தூக்கி கொண்டு சிறுபிள்ளைத்தனமாக பாரதிய ஜனதா கட்சியை கான்ஸ்டிடியூஷனுக்கு புறம்பாக நடப்பதாகவும், அரசியல் சட்டங்களை அரசியல் நிர்ணய சபை என்ன நோக்கத்தோடு சட்டங்களை இயற்றியதோ அதற்கு மாறாக பாரதிய ஜனதா கட்சி நடப்பதாகெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ராகுல் காந்தி ஐந்து வயது சிறுவனாக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இவங்க பாட்டி, இவங்க அப்பாவோட அம்மா இந்த தேசத்துடைய பிரதம அமைச்சராக இருந்து மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிலே மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையை நடத்தி காட்டினார். இது இன்றளவிற்கும் பொதுவாக தமிழ்நாட்டில் இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அவசர நிலை பிரகடனம் தமிழ்நாட்டில் அதை பெரிய அளவிலே தாக்கத்தை ஏற்படுத்தாததற்கு காரணம், அன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆட்சி பீடத்தில் இருந்தவர்கள் அந்த அவசர நிலை பிரகடனத்தை எதிர்த்தார்கள். தமிழ்நாட்டின் ஆட்சி பீடத்தில் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது. அவர்கள் அவசர நிலை பிரகடனத்தை எதிர்த்தார்கள், திருமதி இந்திரா காந்தி எதிர்த்தார்கள். ஆனால் அவர்களை அன்றைக்கே தமிழ்நாடு ஊழல் மிகுந்த ஆட்சி நடத்தியவர்கள், நடத்துகிறவர்கள், ஊழல் ஆட்சி நடத்துகிறவர்கள் என்று தமிழ்நாட்டு மக்களுடைய செல்வாக்கு இழந்த கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஆட்சியில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவசர நிலையை எதிர்த்தார். ஆனால் எதிர்த்த காலகட்டத்தில் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் செல்வாக்கு இழந்த கட்டம். அதனால இந்திரா காந்தி செய்தது பெரிய தவறை கூட பெரிதாக எடுத்துக்கொள்ள முடியாமல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை வைத்த காரணத்தால் அன்றைய தினம் எம்ஜிஆர் அவர்களும் அந்த கட்சி விட்டு வெளியே வந்து தனி கட்சி கண்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் மக்களின் எழுச்சி திமுகவுக்கு எதிராக இருந்த காரணத்தால் அவசர நிலை பிரகடனத்தினால ஏற்பட்ட அவல நிலைகளை பற்றி அவ்வளவாக நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பில்லை. ஆனால் தமிழ்நாட்டை தவிர்த்து இந்த தேசம் முழுவதும் எவ்வளவு பெரிய பாதிப்புகளை சந்தித்தது.
அலகாபாத்திலே அவருக்கு எதிராக தீர்ப்பு உடன் வந்துவிட்டது என்ற என்றவுடன் உச்சநீதிமன்றம் அதற்கு தடை விதித்த போதிலும் கூட நாடாளுமன்றத்திலே பேச முடியாது. இந்திரா காந்தி நாடாளுமன்றத்தில் பேசக்கூடாது, ஆனால் பிரதம அமைச்சராக தொடரலாம், ஒரு ஆட்சி தொடரலாம் என்று உச்சநீதிமன்றம் சொன்ன போது அவருக்கு வந்த கோபம், உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் தனக்கு சாதகமாக ஒரு பகுதி வந்தாலும் கூட முழுவதுமாக தன்னை பிரதம அமைச்சராக நிலைநாட்டிக் கொள்ள முடியவில்லை என்ற வருத்தத்தில் அமைச்சரவையினுடைய முடிவை கூட எடுக்காமல் தானாக தன்னிச்சையாக.